Hi hello friends, welcome to our channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, சிம்பிளாக நார்மல் நீடில் போடக்கூடிய ஒரு டிசைன் தான். நீங்கள் எது ஒரு நார்மல் நீடில் ஹேண்டில் பண்ண தெரியாது அப்படிங்கிறவங்களும் இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா கரெக்டாக போடலாம். ஸ்டிச் பண்ணி முடித்த ப்ளவுஸில் தான் நான் இதை ஒர்க் பண்ணியிருக்கேன். ஆரி ஒர்க் தெரிகிறவங்க ஆரி ஒர்க்கை பண்ணிக்கோங்க. ஆரி ஒர்க் படிக்கணும்னு இன்ட்ரெஸ்ட் இருந்தால் என்னோட சேனலில் ஓப்பனில் தான் வீடியோஸ் இருக்குது. ஆரி கிளாஸ் 1ல இருந்து போய் பார்த்துக்கோங்க. திங்ஸ் வாங்குங்க, ஸ்டிச் பண்ணிவிட்டு வாட்ஸ்அப் குரூப்புக்கு எனக்கு சென்ட் பண்ணுங்கள். வீடியோ இஷ்டப்பட்டால் லைக் செய்ய மறக்கிறது, லைக் பண்ணுங்கள். என்னை மோட்டிவேட் பண்ணுற மாதிரி கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் கமெண்ட்ஸ் தான் என்ன நிறைய வீடியோஸ் போடுறதுக்கு என்னை மோட்டிவேட் பண்ணுறது. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ப்ளவுஸுக்கு தான் நான் ஒர்க் பண்ணியிருந்தேன். இது ஸ்டிச் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் ஒர்க் பண்ணலாம். பட் நான் இதில் வந்து ஜரி போட்டு ஸ்டிச் பண்ணுறதுனால ஸ்லீவ் அட்டாச் பண்ணுறதுக்கு முன்னாடியே இதை வந்து பிரித்து வச்சுருக்கேன். ஸ்லீவ் அட்டாச் பண்ணலை, இப்போ ஒர்க் பண்ணுறேன். சாரியில் வந்து இது மாதிரி சில்வர் ஜரி தான் கொடுத்துருந்தாங்க. ஸோ சில்வர் ஜரி எடுத்திருக்கேன். எந்த காம்பினேஷனில் உங்களுக்கு சாரி வருது அப்படின்னு பார்த்து நீங்கள் அதில் ஒர்க் பண்ணிக்கோங்க. சில்வர்னால் சில்வர், காப்பர்னால் காப்பர். இப்போ ரெண்டு கட்டையில் த்ரெட் எடுத்திருக்கேன். எடுத்து இதை ஒரு பாபில் சுற்றிக்கோங்க. இதை கண்டிப்பாக பெடல் மிஷினில் பண்ணலாம். நிறைய பேருக்கு டவுட்ஸ் இருக்குது, பெடல் மிஷினில் பண்ணலாமான்னு. கண்டிப்பாக பண்ணலாம். அப்புறமா சில்வர் ஜரியானால நான் ஒயிட் கலர் மிஷின் த்ரெட் எடுத்திருக்கேன். ஒயிட் த்ரெட்டு இதை பாபின் கேஸில் போட்டதுக்கப்புறமா மிஷினில் மாட்டிக்கோங்க. தென் இது மாதிரி த்ரெட் அடியில் இருக்க த்ரெட்டை மேலே எடுத்துகிட்டு ரஃபாட்டு ஒரு கிளாத்தில், ஒரு பழைய கிளாத்தில் நீங்கள் ஸ்டிச் பண்ணி பாருங்கள். சரியா ஸ்டிச் ஒழுங்காக வருதான்னு செக் பண்ணுறதுக்கு தான். இதில் சப்போஸ் உங்களுக்கு நூல் சிக்கிட்டு அப்படியெல்லாம் இருந்தால் பாபின் கேஸில் வந்து த்ரெட்டு லூஸாக வரலன்னு அர்த்தம், டைட்டாக வருதுன்னு அர்த்தம். லூப் விழுந்தாலும் அந்த பாபின் கேஸில் இருக்க ஸ்க்ரூவை வந்து டைட் பண்ணிக்கோங்க. மேலே த்ரெட்டும் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. பாருங்கள், நீட்டாக வந்துருச்சு. இப்போ நம்ம மெயின் கிளாத்தில் ஸ்டிச் பண்ணுறதுக்கு முன்னாடி 1 இன்ச்சு 1.5 இன்ச்சு வச்சு மார்க் பண்ணிக்கோங்க. ப்ளவுஸுக்கு வந்து ஸ்லீவுக்கும் கழுத்துக்கும் நான் இதே சேம் ஒர்க்கை ஆரி ஒர்க்லேயும் ட்ரை பண்ணியிருக்கேன். அது 2-3 நாள் ஆகும் எப்படியும் வீடியோஸ் போடுறதுக்கு. கொஞ்சம் நேரம் ரெஸ்ட் வேணும், ஃபுல்லாக ஒர்க்கு தான். ஈஸ்டருக்கு அப்புறமா எங்கள் ஊரில் இன்றைக்கி தான் ஃபங்க்ஷன், இனிமேல் தான் போகவும் செய்யணும். ஸோ அந்த ஃபங்க்ஷனுக்கான ஒர்க்கு, ஆரி ஒர்க்கு எல்லாம் கூட பயங்கர பிஸி. ஸோ கொஞ்சம் லேட் ஆகும், பொறுமையாக இருங்க. ஆனால் நார்மல் நீடிலையும் பக்காவாக வந்துருச்சு எனக்கு இந்த ஒர்க்கு. ஆரி ஒர்க்கு நான் போட்டதை வச்சு தான் நான் பண்ணியிருந்தேன். இப்போ 1.5 இன்ச்சுக்கு மார்க் பண்ணதுக்கப்புறமா 1 இன்ச்சு உள்ளாடியும் இது மாதிரி ஒரு கோடு போட்டுக்கோங்க. சரியா? இந்த கோடை நீங்கள் போட்டதுக்கப்புறமா அதில் ஒரு லைன் கிடைக்கும் உங்களுக்கு, கரெக்டாக ஒரு ஸ்ட்ரைட் லைன் கிடைக்கும். இது வந்து ஸ்டிச் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இதில் வேணும்னா 1.5 இன்ச்சு தான் கேப்பிட்டு எடுத்தால் நீங்கள் 1 இன்ச்சு கூட எடுக்கலாம், கொஞ்சம் கூட அழகாக இருக்கும் ஒர்க்கு. எனக்கு இந்த பட்ஜெட்டுக்கு தகுந்தாற் போல் நான் வந்து எடுத்திருக்கேன். இந்த ப்ளவுஸுக்கு பார்த்தீங்கன்னா 700 ரூபா வாங்கியிருந்தேன். லைனிங் கிளாத்து நான் தான் வாங்கினேன். தென் சாரி ஓரம் அடிக்கிறது எல்லாம் கூட சேர்த்து 700 ரூபா வாங்கியிருந்தேன். ஒர்த்தா இல்லையான்னு கமெண்டில் கண்டிப்பாக சொல்லுங்கள். அதிகமாக இருந்தாலும் சொல்லுங்கள், சரியா? எந்த பிரச்சனையும் இல்லை. அப்புறமா கைக்கு வந்து நீங்கள் ஃபுல்லாக இந்த ஒர்க்கை கொடுக்க வேண்டிய தேவையில்லை.
எந்த அளவுக்கு நீங்கள் வெளியே தெரியுமோ ஆரி ஒர்க்கு, பேசிக்காக ஆரி ஒர்க்கு தான், அது மாதிரி நீங்கள் மார்க் பண்ணிக்கோங்க. இப்போது மார்க் பண்ண இடத்துல இருந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம். கொஞ்சம் கூட அதிகமாக நீங்கள் அந்த செயின் ஸ்டிச் போடுறத போட்டுக்கோங்க. ஆரி ஒர்க்லேயும் அப்படி தானே போடுவோம். ஸோ அது மாதிரியே போட்டுக்கோங்க. மிஷினில் வச்சு நார்மல் மிஷினில் லைனிங் கிளாத்தில் தான் ஸ்டிச் பண்ணணும். ரெண்டு ஸ்லீவுக்கும் நீட்டாக ஸ்டிச் பண்ணிக்கோங்க. பண்ணதுக்கப்புறமா நம்ம ஒர்க்கு கொடுக்கலாம். பேல் ஒர்க்கு தான் ரொம்ப அட்ராக்ஷனாக இருந்துச்சு ஃபைனலுக்கு. ஃபஸ்ட்டே நீங்கள் பார்த்துருப்பீங்க, பார்த்துட்டு தான் உள்ளாடி வந்திருப்பீங்க. இப்போ ஓரத்தில் கரெக்டாக அடிச்சுக்கோங்க. நீங்கள் ஒரு வாட்டி ஸ்டிச் பண்ண அந்த த்ரெட்டுக்கு மேலே தான் அடுத்து நீங்கள் ஸ்டிச் பண்ணணும். ஸோ நீங்கள் ஒரு வாட்டி ஸ்டிச் பண்ணதுக்கு அதுக்கு பார்க்காம அடுத்த லைனில் நீங்கள் போனீங்கன்னா பார்க்குறதுக்கு நல்லா இருக்காது. செயின் ஸ்டிச் லுக்கு கொண்டு வரணுன்னா பார்க்குறதுக்கு நார்மல் ஸ்டிச் போல் தான் இருக்கும். இருந்தாலும் நம்ம ஜரி போட்டு ஸ்டிச் பண்ணும்போது இவங்க ஆரி ஒர்க்காக பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்ப்பாங்க. சரியா? நம்ப முடியாது. நான் பண்ண ஒர்க்குமே நிறைய பேர் நம்பலை. நான் ஈஸ்டருக்கு சர்ச்சுக்கு போட்டுட்டு போன ஒர்க்கே ஆரி ஒர்க்கான்னு தான் கேட்டாங்க. என்னோடய சேனலில் அந்த வீடியோஸ் கூட இருக்கு, வேணால் போய் பார்த்துக்கோங்க. பாருங்கள், நீட்டாக வந்துருச்சு. இதுலேயும் சின்ன கேப் இருந்துச்சு. நான் அதை ஃபில் பண்ணுறதுக்காக 2-3 வாட்டியெல்லாம் ஸ்டிச் பண்ணி எடுத்திருந்தேன். அப்போ நீட்டான ஒரு ஸ்டிச்சஸ் கிடச்சிருச்சு. இப்போது பார்த்திங்கன்னா ஒவ்வொரு லைன் போட்டோம் இல்லை, அந்த லைனுக்கும் ஸ்டிச் பண்ணணும். 1 இன்ச்சுக்கு இது மாதிரி ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கோங்க. கழுத்துக்கும் சேம் தான். ஆரி ஒர்க் டைப்பில் நீங்கள் ஸ்டிச் பண்ணுற டைமில் நிறைய டைம் எடுக்கும். பட் இது அப்படி கிடையாது, கொஞ்சம் நேரம் தான் ஆகும். அதே டைமு நம்ம அதுக்கான ரேட்டையும் வாங்கலாம். ஆரி ஒர்க் நீங்கள் எவ்வளோ தான் கஷ்டப்பட்டு நிறைய நேரம் ஸ்டிச் பண்ணாலும் இவ்வளோ ரேட்டா அப்படின்னு கேட்பாங்க. ஒரு நாள் ஃபுல்லாக இருந்தாலுமே 1000 ருபீஸ் நமக்கு கிடைக்காது. 2 நாள் 1.5 நாள் அப்படி இருந்தால் தான் முடியும். நானுமே சின்ன பிள்ளைய வச்சுட்டு ஸ்டிச் பண்ணுறப்போ நிறைய சிரமங்கள் இருக்குது. என்ன மாதிரி நிறைய பேர் கஷ்டப்பட்டுட்டு தான் இருக்காங்க. என்னோடய எல்லா வீடியோஸ்லேயும் கண்டிப்பாக வர ஒரு கமெண்ட் என்ன பார்த்தீங்கன்னா, உங்களோட வீடியோஸ் எங்களுக்கு மோட்டிவேஷனாக இருக்குது அப்படின்னு. நான் ஏன் இதில் வைராக்கியமாக இருக்கேன் அப்படின்னா, நான் வந்து டெய்லி ஒரு ப்ளவுஸாவது ஸ்டிச் பண்ணணும். 200 ரூபா. நான் ஒரு ப்ளவுஸ் லைனிங் ப்ளவுஸ் வந்து 200 ரூபா. அந்த 200 ரூபா கண்டிப்பாக ஸ்டிச் பண்ணணும் அப்படின்னு ஏன் நினைக்கிறேன்னா, நான் நிறைய இடத்துல வேலைக்கு போயிருக்கேன். MSc BEd student, zoology department, 11th 12th பிள்ளைங்களுக்கு கொரோனா டைம் கிளாஸும் எடுத்தேன். நான் காலமாக 8:30க்கு போவேன். அப்போது ஒரு பிள்ளை தான் இருந்தாங்க எனக்கு. போயிட்டு வீட்டுக்கு வரும்போது 5:30 ஆகும். ஒரு 14 கிலோமீட்டர் ட்ராவல் இருக்கும் டெய்லி. போயிட்டு ரிட்டன் வந்திருந்தும் ஸ்டிச் பண்ணுவேன். அந்த ஸ்கூல்லையும் நான் ஸ்டிச் பண்ணுவேன்னு தெரியும், மாடல் மாடலாக ப்ளவுஸ் போட்டுட்டு போகிறனால. அப்போ அன்னைக்கு நான் ஸ்கூலில் போயும் எனக்கு 5000 தான் சேலரி, 5000 ரூபாய் சேலரி ஒரு நாள். அப்போ எவ்வளோ ரூபான்னு நீங்களே கால்குலேட் பண்ணிக்கோங்க. 3 மந்த்ஸ் தான் போயிருந்தேன். அடுத்து ரிட்டன் வந்து வேறு ஒரு ஆஃபீஸில், நேம் சொல்ல விரும்பலை, அங்கே 6000 சேலரி, ஒரு நாள் 200 ரூபா. அந்த 200 ரூபாயை நான் வீட்டில் இருந்து என் பிள்ளையும் பார்த்துட்டு எனக்கு எங்கெல்லாம் போகணும், தூங்கலாம், சாப்பிடலாம், டைமுக்கு எங்கே வேணாலும் போகலாம், எல்லாம் பண்ணிவிட்டு அந்த 200 ரூபாய்க்கு ஒரு ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணேன்னா எனக்கு வீட்டில் இருந்தே கிடைக்கும். மாதத்துக்கு ஒரு 2 நாள் தான் லீவு. நம்ம ஃபேமிலி ஃபங்க்ஷன் ஏதாவது வரும்போது அதுக்கு மட்டும்தான் லீவ் கிடைக்கும். சரி, அது ஒன்று எனக்கு பிரச்சனை இல்லை. சுகம் இல்லாமல் 2 நாள் லீவ் எடுத்தேன். அவங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணதுக்கு கால் பண்ணேன், அவங்க எடுக்கலை. என்னோட தப்பு என்னென்னா மெசேஜுக்கு நான் போடாதது தான் என்னோட தப்பு.
நான் மெசேஜும் போடலை. நான் போனப்போ அவங்க என்ன ஒரு மாதிரி பேசிட்டாங்க. ஏன்னா சுகம் இல்லைன்னு நான் சொன்னேன். என்னை பார்த்தாலே அவங்களுக்கு தெரியும், பேசுகிறது சவுண்டெல்லாம் அடைச்சிருக்கு, எல்லாமே அவங்களுக்கு தெரியும். இருந்தாலுமே என்ன அந்த ஆஃபீஸில் எல்லாருக்கும் முன்னாடியும் வச்சு என்னை இறக்கி விட்டாங்க, வெளியே இறக்கி விட்டாங்க, வேண்டாம் அப்படின்னு. அது எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. அந்த நேரம் நான் டிசைட் பண்ணேன், யாருக்கு கீழேயுமே கையேந்தி வேலை பார்க்கக்கூடாது, நமக்குன்னு ஒரு அடையாளம் வேணும் அப்படின்னு அந்த நாள் நினச்சேன். ஆனால் யூடியூப்பில் நான் இப்படி பண்ணுவேன் அப்படின்னு நான் நினைக்கவே இல்லை. ஸ்டிச்சிங் ரிலேட்டடாக ஏதாவது, ஏன்னா நான் அப்போவும் ஸ்டிச் பண்ணிட்டு தான் இருந்தேன். என் வீட்டில் அப்போவும் மிஷின் இருந்துச்சு. ஆனால் பழைய மிஷின், சவுட்டி தைக்கிற மிஷின் தான், பெடல் மிஷின் தான். ஏன் நான் இதை உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுறேன்னா, உங்களுக்கு ஸ்டிச்சிங் தெரியுமா, ஒரு ஓட்டை தைக்க தெரிஞ்சால் கூட, that means உங்கள் ட்ரெஸ்ஸில் ஒரு கிழிஞ்ச இடம் இருந்தால் அதை தைக்க தெரிஞ்சால் கூட அதை நீங்கள் ஸ்டிச் பண்ணுங்கள். உங்கள் வீட்டில் இருக்க ஓரத்தில் இருக்க மிஷினை எடுத்து போட்டு நீங்கள் ஸ்டிச் பண்ணுங்கள். வெளியே எந்த வேலைக்கு நீங்கள் போயிட்டு வந்தாலும் உங்கள் ட்ரெஸ்ஸை நீங்கள் ஸ்டிச் பண்ணுங்கள், வெளியே கொடுக்காதுங்க. ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ண தெரியாட்டி கூட பிரச்சனை இல்லை, உங்கள் ஷேப் அடிக்கிறீங்க தெரியுமா, அது கூட நீங்கள் நீங்களாகவே ஸ்டிச் பண்ணிங்கன்னா உங்களுக்குன்னு நீங்கள் அந்த விஷயத்துலையாவது நீங்கள் வேறு யாரையும் நம்பி இருக்க மாட்டீங்க. இல்லை இதுலேயும் ஸ்டிச் பண்ண தெரிஞ்சவங்க கண்டிப்பாக நீங்கள் எங்கே வேலைக்கு போனாலும் உங்கள் ட்ரெஸ்ஸை நீங்களே ஸ்டிச் பண்ணி பழகுங்க. சப்போஸ் நீங்கள் அந்த வேலையை விட்டால் கூட உங்களுக்கு ஸ்டிச்சிங் தெரிஞ்சிருந்தால் அது கண்டிப்பாக உங்களுக்கு கை கொடுக்கும். அதுக்கு எக்ஸாம்பிள் நான் தான். அதுக்கு அப்புறமா தான் யூடியூப் ஸ்டார்ட் பண்ணியிருந்தேன். யூடியூப்லேயும் நான் ஸ்டிச்சிங் வீடியோ போடணும்னு நினைக்கல, அப்பப்போ போட்டுட்டு இருந்தேன். ஆனால் இந்த அளவுக்கு வந்தது உங்களால் தான். இப்போ நம்ம ஸ்டிச் பண்ணுறதுக்கு வரலாம். நீங்கள் ஸ்டிச்சிங் பார்த்துருப்பீங்க. இப்போ ஒயிட் ரைஸ் பீடும் ஒயிட் பால் பீடும் தான் எடுத்திருக்கேன். எல்லாம் 3 mm சைஸ் தான். கடைகளில் கிடைக்குது. ஹோல்சேல் ஷாப்பில் வாங்கினீங்கன்னா லாபமாக இருக்கும். இப்போ நார்மல் நீடில் 8 தான் எடுத்திருக்கேன். நான் 8 நம்பர் வந்து இந்த பீட்ஸ் வந்து தைக்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும். ஏன்னா சுகர் பீடுனா தான் நம்பர் 11ஓ இல்லை 10ஓ எடுக்கணும். இப்போது ஃபஸ்ட்டு வந்து நான் லைன் ஸ்டிச் பண்ணியிருந்தேன். நீங்கள் பார்த்துருப்பீங்க வீடியோ, நான் வளவளன்னு பேசிகிட்டு இருந்தேன். சரி, யாருக்காவது யூஸ் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு தான் மோட்டிவேட்டடாக ஃபீல் பண்ணுவீங்கன்னு தான் நான் அந்த விஷயத்தை உங்கள்கிட்ட ஷேர் பண்ணது. இப்போ பீட் ஸ்டிச் பண்ணியிருக்கேன். ரைட்ஸ் பீடு தான் எடுத்திருக்கேன். இதில் வந்து வீட் பீடெல்லாம் கிடைக்குது. சப்போஸ் உங்களுக்கு சாரியில் வந்து கோல்டு ஆர் காப்பர் வந்துன்னா நீங்கள் அதில் வந்து ஒயிட் பீடு வந்து யூஸ் பண்ணலாம். தென் இதுக்கு இடையில பார்த்தீங்கன்னா ஒயிட் பால் பீடு யூஸ் பண்ணியிருந்தேன். அதுவும் சுற்றி தைக்கணும். இது நான் நிறைய இடத்துல இந்த ஒர்க்கை பண்ணியிருப்பேன். இந்த ஃப்ளார் டிசைனில் பண்ணுறது எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒர்க்கு கூட. ஏன்னா எனக்கு எவ்வளவு குட்டி குட்டியாக இது மாதிரி பூ தைக்கணுன்னாலும் ஓகே தான். பூனாலே பொண்ணுங்களுக்கு பிடிக்கும். இருந்தாலும் இது எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒர்க்கு. ஸோ மோஸ்ட்லி நீங்கள் பார்த்துருப்பீங்க, எந்த ஒர்க் இருந்தாலும் இந்த ரவுண்டு ஸ்டிச் பண்ணுறது ஈஸி கூட. ஆரி ஒர்க் பண்ணுறப்ப கூட எனக்கு வந்து இந்த இதை வந்து நார்மல் நீடில் போடுறதுக்கு ட்ரை பண்ணுவேன். ஆரி நீடில் போட மாட்டேன். ஆனால் இப்போ ஒரு வாரத்துக்கு நான் 2 ஆரி ப்ளவுஸ் தைக்கிறனால ஈஸியாக இருக்குது. நான் இத்தனை நாளும் ஒதுக்கி போட்டிருந்தேன், ஆரி ஒர்க்கே வேண்டாம் சாமின்னு. ஆனால் நம்ம ஒரு நாளில் பண்ணால் அது ரொம்ப லாபம். ஆரி ஒர்க்கையும் விடாதீங்க. ஸ்டிச்சிங் தெரியாட்டி கூட, ப்ளவுஸ் தெரியாட்டி கூட ஆரி ஒர்க் மார்க்கிங்கும் ஆரி ஒர்க்கும் தெரிஞ்சால் ரொம்ப ஈஸி. சப்போஸ் ப்ளவுஸ் உங்களுக்கு தெரியாதா இருக்கும் ஸ்டிச் பண்ணுறதுக்கு, பேசிக்காக கொஞ்சம் கொஞ்சம் தெரியும். ஆனால் ஆரி ஒர்க் படிச்சிங்கன்னா ரொம்ப ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ பீட்ஸ் சிங்கிள் பீடு ஸ்டிச் பண்ணி அதை சுற்றி ஸ்டிச் பண்ணினேன். 6 பீடு எடுத்திருந்தேன். கரெக்டாக 6 பீடு எடுத்துகிட்டு அங்கங்கே இது மாதிரி லாக் பண்ணிக்கோங்க. அப்போ வந்து பீட்ஸ் வந்து இலகாது, ஏதாவது பிடிச்சி இழுத்தா கூட இலகாது. பேக் சைடு இது மாதிரி எண்டு நாட்டு போடணும். எண்டு நாட்டு போட்டதுக்கப்புறமா பாருங்கள், அடுத்தது நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம். அடுத்தது ரைஸ் பீடை வச்சு ஸ்டிச் பண்ணியிருக்கேன். நீட்டாக தான் ஸ்டிச் பண்ணியிருந்தேன். அப்புறமா சின்ன ஒரு ஹெல்த் டிப்ஸ் தான் பார்க்கலாம். ஸ்டிச் பண்ணுற எல்லாருக்குமே பேக் பெயின் இருக்கும், குறுக்கு வலி இருக்கும், ஷோல்டர் பெயின், இந்த ஜாயின்ட்ஸ் எல்லாம் நல்ல பெயின் இருக்குது. ஏன்னா நம்ம உட்காந்தபடியே பண்ணுறது. உங்கள் ஃபுட்டில் வந்து நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. நான் வந்து நல்லெண்ணெய்ன்னு சொல்லும்போது நிறைய பேருக்கு அது பிடிக்காது. நம்ம ஏஜ் அட்டன் பண்ணுற டைம் எல்லாம் எக்கில் எல்லாம் வீத்தி தருவாங்க குடிக்கிறதுக்காக தனியாக. அதெல்லாம் யாருமே குடிக்க மாட்டாங்க. ஆனால் இப்போ தான் அதோட அருமை தெரியுது. ஏன் சொல்கிறேன்னா, டிசம்பர் டைம் எனக்கு ஹெவி ஒர்க் இருந்து நான் ஃபுல்லாக வந்து ஸ்டிச் பண்ணி எனக்கு ரொம்ப காலு கையெல்லாம் முட்டையெல்லாம் நல்லா வலி இருந்து. அப்போ நான் வந்து என்ன பண்ணேன்னா, நம்ம முட்டை பொரிக்கிற டைமில் நிறைய ஆயில் ஊற்றி அதில் வந்து முட்டையை நான் பொரிச்சு தின்னுவேன். அப்போ அது வந்து நமக்கு உள்ளே போகும் தானே. அப்புறமா ஏதாவது கூட்டுக்கறியெல்லாம் வைக்கிறப்போ, எங்கள் ஊரில் அவியல் எல்லாம் வைக்கிறப்போ நல்லெண்ணெய் சேர்ப்பாங்க, அதுலேயும் நான் சேர்ப்பேன். அப்போ பிள்ளைங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இந்த டிப்ஸ் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா நிறைய லேடிஸ் என்னோடய வீடியோஸ் பார்க்குறவங்க, ஸ்டிச் பண்ணுறவங்க. ஸோ உங்களுக்கு இது மாதிரி ஏதாவது ஹெல்த் டிப்ஸ் தெரிஞ்சால் அதையும் எனக்கு ஷேர் பண்ணுங்கள், சரியா? ஏன்னா நானும் ஸ்டிச் பண்ணிட்டு தான் இருக்கேன். நீங்கள் இப்போ என்கிட்ட சொன்னீங்கன்னா நான் அதை 4 பேருக்கு இது மாதிரி ஷேர் பண்ணுவேன் எனக்கு தெரிஞ்ச விஷயங்களை. ஸோ நம்பி நீங்கள் சொல்லலாம். இப்போ எல்லாம் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட்ஸ் வாரதுக்கு எனக்கு ரீப்ளை பண்ணுறதுக்கே டைம் இல்லை. ஒன்றும் நினைக்காதுங்க, குரூப் பக்கமாக வாரதும் இல்லை. நான் கண்டிப்பாக இதுக்கெல்லாம் ரீப்ளை பண்ணுவேன், கொஞ்சம் பிஸி அதனால தான். அப்புறமா இதே ஒர்க்கை தான் ஸ்லீவுக்கும் பண்ணியிருந்தேன். ரொம்ப அட்ராக்ஷனாக இருந்துச்சு. ஸ்லீவுக்கு பண்ணுறப்போ நம்ம இதில் புட்டாஸ் கூட கொடுக்கணும். அங்கங்கே புட்டாஸ் கூட கொடுத்து எடுக்கிறப்போ ரொம்ப பெர்ஃபெக்டாக இருக்கும். ஆரி ஒர்க்கு தெரிகிறவங்க கண்டிப்பாக ஆரி ஒர்க்லேயே ட்ரை பண்ணுங்கள், காசும் உங்களுக்கு அதிகமாக வரும். ஃபஸ்ட்டு லேயரில் சுகர் பீடு கூட அட்டாச் பண்ணிக்கோங்க. இப்போ அங்கங்கே டாட் வச்சுட்டேன். இப்போ புட்டாஸ் கொடுக்கறதுக்காக நான் வீட் பீடு தான் எடுத்திருந்தேன், சாரி ரைஸ் பீடு தான் எடுத்திருந்தேன். நீடில் நூல் கோத்ததுக்கு அப்புறமா இது மாதிரி ரைஸ் பீடை எடுத்து வி ஷேப்பில் ஃபஸ்ட்டு ரெண்டு சைடும் சரித்து ஸ்டிச் பண்ணணும். ஃபஸ்ட்டு வந்து புட்டாஸ் கொடுக்க வேண்டாம் அப்படின்னு நான் நினச்சேன். ஆனால் அடுத்து வந்து தோணிச்சு, நம்ம புட்டாஸ் கொடுத்தா கொஞ்சம் கூட ரூபா அதிகமாக வாங்கினாலும் அவங்களுக்கு ஃபில் ஆகாத மாதிரி தோணாது. இப்போ புட்டாஸ் வந்து நீங்கள் கொடுக்காம கொடுத்தீங்கன்னா என்னது இது பார்டர் மட்டும் ஸ்டிச் பண்ணியிருக்கு, இதுக்கா இவ்வளோ ரூபாய் 700 ரூபாய் வாங்குறாங்க அப்படின்னு நினைப்பாங்க, சரியா? அதே டைம் கொஞ்சம் அங்கங்கே ஃபில் பண்ணி பாருங்கள், இதுக்கு கண்டிப்பாக கொடுத்தா ஆகணும் பாரு எங்கெல்லாம் ஒர்க் பண்ணியிருக்காங்க அப்படின்னு நினைப்பாங்க, சரியா? ஸோ அதனால் கொஞ்சம் நம்ம பண்ணுற ஒர்க்கை நமக்கும் திருப்தியாக இருக்கணும், அவங்களுக்கும் அது கம்ஃபர்டபுளாக இருக்கணும். அந்த ரேட்டு வந்து அவங்களுக்கும் ஓகே தான், பெஸ்ட்டு தான் அப்படின்னு நினைக்கணும். சீப்பாக தாங்க பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொன்னால் இனிமேல் உங்களுக்கு கண்டிப்பாக ஒர்க் தருவாங்க. இதுக்கு போய் நீங்கள் 1000 ரூபாய் வாங்கினீங்கன்னா என்ன நினைப்பாங்க, நீங்கள் அதிகமாக நீங்கள் வாங்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு 4 பேர்கிட்ட நம்மள்கிட்ட தார கஸ்டமரையும் அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா கொடுக்காதீங்க அப்படின்னு தான் சொல்லுவாங்க. அதே டைம் நம்ம பெஸ்ட்டாக ஒர்க்கும் பண்ணி கொடுத்து ரேட்டும் கொஞ்சம் கம்மியாக வாங்கினோம்னா அந்த குட்டிகிட்ட நல்லா ஒர்க் பண்ணி தரா, ஆனால் அவங்க வந்து ரேட்டும் அப்படி ஒன்றும் பெருசாக ஒன்றும் வாங்கலை, கரெக்டாக ரேட்டு வாங்குறாங்க அப்படி தான் சொல்லுவாங்க. சரியா, ஃபஸ்ட்டு 3 புட்டாஸ் தான் ஸ்டிச் பண்ணேன். இருந்தாலுமே எனக்கு ஒரு முழுக்க ஃபீல் தான் வந்துருச்சு. ஸோ திரும்ப எல்லாம் ஸ்டிச் பண்ணி முடித்ததுக்கப்புறம் வீடியோக்கு ஒரு லுக் இல்லாத மாதிரி இருந்து 700ன்னு ஃபிக்ஸ் பண்ணியாச்சு ரேட்டு, இது என்னடா இப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு திரும்பவும் 2 புட்டாஸ் கூட ஸ்டிச் பண்ணி 5 புட்டாஸாக மாற்றினேன். பார்த்தீங்களா, ஃபைனல் லுக் ஆரி ஒர்க்கே தோற்று போவோம் அந்த அளவுக்கு இருக்குது. பார்க்குறதுக்கு நம்ம நார்மல் ஜரி போட்டு ஸ்டிச் பண்ணுற மாதிரி இருக்குது. ஜரியில் வேணால் நீங்கள் ஸ்டிச் பண்ணலாம், சாரி செயின் ஸ்டிச்சில் ஸ்டிச் பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள், சாரியிலையும் பார்த்தீங்களா நான் சொன்ன மாதிரி சில்வர் இருக்குது. ஸோ மேட்சிங்காக இருக்குது ஒர்க்கு. கண்டிப்பாக இந்த ஒர்க்கை நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். சில்வர், காப்பர், எனி கலர் வருது, எந்த கலர் வருதோ அதில் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணவங்க எனக்கு வாட்ஸ்அப் பண்ணால் மறக்கக்கூடாது. இந்த வீடியோக்கு எண்டில் தான் நம்பர் கொடுப்பேன். இப்போது நம்ம அடுத்த ப்ளவுஸை பார்க்கலாம். இதில் 2 ப்ளவுஸில் எந்த ப்ளவுஸ் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் சொல்லணும். ஒர்த்து எதுன்னு சொல்லணும். ரெண்டும் ஒர்த்து தான் என்னை பொறுத்தளவில். இப்போ அடுத்ததும் லாவெண்டர் தீம் தான் நான் உங்கள்கிட்ட சொல்லியிருந்தேன். ஒரு பட்டங்குடுப்பு விழாக்கி லாவெண்டர் தீமில் கேட்டிருந்தாங்க. இப்போ இந்த ஜரி சுற்றுறது வந்து ஃபஸ்ட்டு வீடியோலேயே நான் காட்டியிருப்பேன் எப்படி சுற்றணும் அப்படிங்கிறது. 2 கட்டையில் த்ரெட் எடுத்துக்கோங்க, ஜாயின் பண்ணி இது மாதிரி சுற்றிக்கோங்க. ஒயிட் கலரில் தான் த்ரெட் எடுத்திருக்கேன். நீங்கள் எந்த கலரில் த்ரெட் ஜரி யூஸ் பண்ணுறீங்களோ அதுக்கு மேட்சிங்காக மிஷினில் வந்து மிஷின் த்ரெட் போட்டுக்கோங்க. பெடல் மிஷினில் தாராளமாக இந்த ஒர்க்கை பண்ணலாம். நீங்கள் முடியாது அப்படின்னு ஒன்று நினைக்காதீங்க, கண்டிப்பாக பண்ணலாம். தென் டேபிள் டாப் மிஷினில் பண்ண முடியுமான்னு என் ஃப்ரெண்டுகிட்ட கேட்டிருக்கேன். அவங்க சொன்னதுக்கப்புறம் உங்களுக்கு கண்டிப்பாக அதை சொல்லித்தரேன். சரி, அதுவும் நான் பண்ணித்தரேன். இல்லை நான் டெமோ கூட உங்களுக்கு சொல்லித்தரேன் ரெடி. இப்போ இதுக்கும் கழுத்துக்கும் கைக்கும் பார்டர் தான் அடித்து எடுக்கிறேன். நம்ம ஆரி ஒர்க் பேசிக்கில் தான் நார்மல் நீடில் பண்ணுறோம். அதனால தான் இந்த ஜரி வந்து நான் ஓரத்துக்கு அடிக்கிறது. சரியா? ஸோ உங்களுக்கு வந்து பிடிச்சிருந்தா நீங்கள் இந்த ஒர்க்கை தாராளமாக ட்ரை பண்ணி பார்க்கலாம். இந்த ஒர்க்குக்கு பார்த்தீங்கன்னா 500 ரூபாய் வாங்கியிருந்தேன். ஒர்த்தா இல்லையான்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லணும். கண்டிப்பாக அதை ஷேர் பண்ணுங்கள். சரி, எல்லோரும் கமெண்ட் பண்ணுங்கள். குறைஞ்சபட்சம் ஒரு 1000 பேராவது பார்க்குறீங்க. ஆனால் கமெண்ட் பண்ணுறது என்னமோ 1-2 பேர். ஒரு சிலர் அறிவாளிகள் வீடியோவை ஃபுல்லாக பார்க்கறதுக்கு முன்னாடி எனக்கு என்ன மோட்டிவேட் பண்ணுறேன்னு சொல்லிட்டு ஒரே கமெண்ட் தான். சரி, ஓகே, பிரச்சனை இல்லை. அப்புறமா பார்த்தீங்கன்னா மிஷின் த்ரெட்டு வந்து நான் எந்த ஒர்க் பண்ணுறேனோ அந்த ப்ளவுஸோட கலரில் தான் எடுத்திருக்கேன். நீடில் நம்பர் 11 தான் எடுத்திருக்கேன். அங்கே வந்து நீடில் நம்பர் 8 எடுத்திருப்பேன் ஃபஸ்ட்டு ப்ளவுஸுக்கு. ஏன்னா பெரிய பீடு ஸ்டிச் பண்ணேன். இங்கே வந்து கட் பீடு கொடுத்து தான் ஒர்க் பண்ண போகிறேன். தென் பார்த்தீங்கன்னா இதில் சில்வர் தீம் இருக்கனால சில்வரில் பால் பீட்ஸ் எடுத்திருக்கேன். 4 mm சைஸ் பால் பீட்ஸ் தான் எடுத்திருந்தேன். அப்புறமா பார்த்தீங்கன்னா கட் பீடு எடுத்திருந்தேன். லாவெண்டர் கலர் கட் பீடு எடுத்திருந்தேன்.
ஒரே கலரில் நம்ம பீட்ஸ் வந்து ஸ்டிச் பண்ணுறது கூட இப்போ ட்ரெண்டிங்கில் தான் இருக்குது. பட் அதில் வந்து பேல் ஒர்க் இல்லைன்னா அந்த ஜரிக்கு மிக்ஸ் பண்ணி ஏதாவது ஒரு கலர் கூட கொடுத்துக்கோங்க. நான் இதில் சில்வர் ஜரி இருக்கனால சில்வர் பீட்ஸ் எடுத்திருந்தேன். இப்போ கட் பீடையும் கொஞ்சம் கொஞ்சமாக இது மாதிரி எடுத்து வச்சுக்கோங்க. என் வீட்டில் இது மாதிரி நாங்கள் தட்டி வைக்கிறதுல வந்து ஃபுல்லாகவே கீழே கொட்டிடுவேன். அதனாலே நான் கொஞ்சமாக தான் பீட்ஸ் எடுத்துருவேன். இப்போ ஃபஸ்ட்டு வந்து ஒரு 3 பீட்ஸ் எடுத்திருந்தேன். 3 கட் பீட்ஸ் அண்ட் ஒரு சில்வர் பால் பீட். இப்போ இதை வந்து நீட்டாக நீள் வாக்கில் தான் ஸ்டிச் பண்ணணும். இப்போ லாஸ்ட் எடுத்த அந்த சில்வர் பீடுக்கு கிட்ட மேலே நீடில் மேலே எடுக்கணும். மேலே எடுத்துட்டு அந்த பால் பீடுக்கு உள்ளாடி நீடில் போட்டு திரும்ப அகைன் திரும்ப பேக் சைடு கொண்டு போகணும். வீடியோ பார்த்தா தெரியும், கொஞ்சம் மங்கலாக இருக்குது, கேமராவில் ஏதோ அழுக்குப்பட்டிருக்கு போல். நீட்டாக உங்களுக்கு புரியும். இப்படி நீங்கள் ஸ்டிச் பண்ணுறப்போ கரெக்டாக அது விலகாமல் இருக்கும். சரியா? நீள் வாக்கில் இருக்கிறது அங்கோட்டும் இங்கோட்டும் ஆடாது. இல்லைன்னா ஒரு மாதிரி தளர்ந்து இருக்கிற மாதிரி, அப்படின்னா லூஸாக இருக்கிற மாதிரி இருக்கும். இப்போ அடுத்தது வந்து 3 பீட்ஸ் எடுத்துட்டு லாஸ்ட்டு கோத்த பீடுக்கு உள்ளாடி திரும்பவும் இது மாதிரி நீடில் போட்டு எடுக்கணும். போட்டு எடுத்துட்டு திரும்ப 2 கட் பீட் அண்ட் திரும்ப ஒரு பால் பீட். இப்போது 5 கட் பீட் ஃபஸ்ட்டு எடுத்துரு, ஃபஸ்ட்டு 3 கட் பீட், திரும்ப 5 கட் பீட், எண்டில் கண்டிப்பாக ஒரு சில்வர் பீடு. இதே இதில் நீங்கள் கோல்டு காப்பர் எடுத்தீங்கன்னா இந்த சில்வர் இருக்க பிளேஸில் வந்து பார்த்தீங்கன்னா கோல்டு காப்பர் பீடு ஏதாவது யூஸ் பண்ணிக்கோங்க. சரியா? ரொம்ப அட்ராக்ஷனாக இருக்கும். அதே டைமு சிம்பிளாக இருக்கும். இது ஆரி ஒர்க் டைப்பில் தான் இருக்கும். உங்களுக்கு செயின் ஸ்டிச் மட்டும் போட தெரிஞ்சால் நீங்கள் ரஃபாக கழுத்துக்கு வந்து செயின் ஸ்டிச் போட்டு ஃபுல்லாக ஸ்டிச் பண்ணிக்கோங்க. ஃபுல்லாக மீன்ஸ் செயின் ஸ்டிச் மட்டும் போட்டு ப்ளவுஸை கட் பண்ணி ஸ்டிச் பண்ணிவிட்டு நார்மல் நீடில் கூட போடலாம். சரியா? ரொம்ப ஈஸி தான். இந்த ஒர்க்கை நான் ஆரி நீடில் போட்டு பண்ணுங்க, நல்ல அமௌண்ட்டும் வாங்கலாம், நிறைய அமௌண்ட்டும் வாங்கலாம். ஸோ சின்ன சின்ன ஐடியாஸ் எனக்கு தெரிஞ்சதை நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுறேன். ட்ரை பண்ணுறதும் பண்ணாததும் உங்கள் இஷ்டம். தென் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் என் டைப்பாக ஸ்டிச் பண்ண கொடுக்குறாங்க கொரியரில் எல்லாம். எனக்குமே டைம் கிடையாது. ஸோ உங்களுக்கு டவுட்ஸ் இருந்தால் நீங்கள் அதை குரூப்பில் ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா நம்பருக்கு ஷேர் பண்ணுறதை விட குரூப்பில் போட்டு விடுங்க. குரூப்பில் இல்லாதவங்க இந்த வீடியோக்கில் நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் குரூப்போட லிங்க் கொடுக்குறேன், ஜாயின் பண்ணிக்கோங்க. ஏன்னா என்னோடய ஸ்டோரேஜும் ஃபில் ஆகிட்டே இருக்குது வாட்ஸ்அப்பில். நீங்கள் தனித்தனியாக அனுப்புகிறப்போ என்னை பார்க்க முடியாது. குரூப்பில்னா நிறைய பேர் வேறையும் ஆட்கள் இருப்பாங்க, அவங்க வந்து கண்டிப்பாக உங்களுக்கு ரீப்ளை பண்ணுவாங்க. இங்கே பாருங்கள், இப்போ நீட்டான ஒரு ஒர்க்கு கொடுத்துருக்கேன். இதே ஒர்க்கை ஃபுல்லாக போடணும். தென் பார்த்தீங்கன்னா பேக் சைடுக்கும் இதே ஒர்க்கை தான் நான் போட்டிருந்தேன். நீட்டான ஒரு அவுட்புட் கிடச்சிருச்சு. பார்த்தீங்களா? ரொம்ப அட்ராக்ஷனாக இருக்குது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இது நார்மல் நீடில் பண்ணுச்சுன்னு சொல்லவே மாட்டாங்க. ஏன்னா ஒரு பீட்ஸ் கூட லூஸ் ஆகி நிற்கல. கரெக்டாக பர்ஃபெக்டாக ஸ்டிச் பண்ணியிருக்கேன். நீங்கள் பண்ணுற ஒர்க்கை பெர்ஃபெக்டாக பண்ணும்போது அதுக்கான ரேட் உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் தாராளமாக தைரியமாக கேட்கலாம். சரியா?
பார்க்குறதுக்கும் ஆரி ஒர்க் மாதிரியே இருக்குது, நம்ம சீப்பாட்டும் கிடைக்குது அப்படின்னு சொல்லிட்டு தருவாங்க. இல்லைன்னா அவங்களே மூஞ்சி மேலே கேட்பாங்க, இது என்னத்தை பண்ணி வச்சுருக்க அப்படின்னு. தென் பார்த்திங்கன்னா கைக்கு வந்து நான் அதே ஒர்க்கை கொடுக்கல. நான் 500 ரூபா தான் சொல்லியிருந்தேன். கைக்கும் பண்ணுறதுக்கு என்னால் முடியாது. ஸோ அங்கங்கே இது மாதிரி புட்டாஸ் கொடுத்துருந்தேன். ஒரு 5 புட்டாஸ் போல் வி ஷேப்பில் ஃபஸ்ட்டு ஸ்டிச் பண்ணிக்கோங்க. 2 கட் பீடு இல்லைன்னா 3 கட் பீடு எடுக்கலாம். தென் ஒரு பால் பீடு சில்வர் கலரில் எடுத்துகிட்டு இது மாதிரி சரிச்சு தான் ஸ்டிச் பண்ணியிருந்தேன். சரிச்சு ஸ்டிச் பண்ணிவிட்டு அந்த பக்கமும் சரிச்சு ஸ்டிச் பண்ணணும். லாஸ்ட்டு நடுவில் இது மாதிரி ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கோங்க. ரொம்ப சிம்பிளாக அட்ராக்ஷனாக ஒரு ஒர்க்கு தான். ஸோ இனிமேல் சேம் கலரில் ஒர்க் இருக்குது, ப்ளவுஸ் இருக்குது, என்னடா ஒர்க் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு கன்ஃபியூஷன் ஆக வேண்டாம். நீட்டாக பெர்ஃபெக்டாக வந்துருச்சு. ஃபைனல் லுக் ரொம்ப அட்ராக்ஷனாக இருந்துச்சு. இனிமேல் உங்கள் ப்ளவுஸை நீங்களே ஒர்க் பண்ணலாம். ஸ்டிச் பண்ணி வெளியிலேருந்து வாங்குங்க. இப்போ ஃபேன்சி ஸ்டோரில் எல்லாம் பீட்ஸ் கிடைக்கிது, ஆன்லைனில் கூட அவைலபிளாக இருக்குது. எங்கேயாவது இந்த கலரை நீங்கள் கொடுத்தாலே உங்களுக்கு வீட்டில் கொரியர் பண்ணி வச்சுருவாங்க. ரெண்டு ப்ளவுஸில் எந்த ப்ளவுஸ் உங்களுக்கு இஷ்டப்பட்டுன்னு மறக்காத கமெண்ட் செய்யணும். தென் மோட்டிவேட் பண்ணுற மாதிரி கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ இஷ்டப்பட்டால் லைக் செய்ய மறக்கறத. Thank you.